சிங்கம்புணரியில் யுகாதி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் யுகாதி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்னை கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்திலிருந்து புறப்பட்ட மக்கள் சிங்கம்புணரி காவல் தெய்வமான சேவக பெருமாள் ஐயனார் ஆலயத்தில் வெள்ளித்தேர் இழுத்து யுகாதி பண்டிகையை கொண்டாடினர். முன்னதாக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆரிய வைசிய சமூகத்தார்கள் ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வெள்ளித்தேரை வடம் பிடித்து இழுக்க துவங்கினர். கோவிலை சுற்றி வந்த வெள்ளித்தேர் நிலையை அடைந்தவுடன் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உபயதாரர்கள் அனைவருக்கும் பரிவட்டம் கட்டி பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சிங்கம்புணரி கௌரவ தலைவர் முத்துலட்சுமணன் செட்டியார் தலைமையில் சிங்கம்புணரி கிளை தலைவர் பாப்பா கணேசன் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவின் நிறைவாக சங்க தலைவி ராஜி செல்வம் நன்றி கூறினார். சிங்கம்புணரியில் யுகாதி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் யுகாதி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
வாசவி தள்ளிக்கு சிவபெருமாள் சாமிக்கு சிவபெருமாள் சாமிக்கு ஜெய் வாசவி
ஜெய் வாசவி ஜெய் வாசவி.
தள்ளிக்கு வாசவி தள்ளிக்கு சிவபெருமாள் சாமிக்கு.
கௌரவ தலைவர் திரு முத்துலட்சுமணன் செட்டியார் தலைமையிலும் சிங்கம்புணரி கிளை
சிவபெருமாள் சாமிக்கு
நல்லா சொல்லலாம்.
தள்ளிக்கு தள்ளிக்கு சிவபெருமாள் சாமிக்கு ஜெய் வாசவி ஜெய் வாசவி ஜெய் வாசவி.
பையன் எல்லாத்துக்குமே வர்றாங்க. பையன் நில்லுங்க. கேமரா தூக்கிட்டார் இருக்காரா? மாப்பிள அப்படியே வரிசையா பேர சொல்லுங்க.
வரிசையா வந்துடும், வரிசையா வந்துடும்.
போ போ, அப்படியே போங்க.
கௌரி சங்கர் திலகா தம்பதியினர்.
பின்னாடி வாங்க, அப்படி வந்துருங்க.
வாங்க, இங்க வந்துருப்பா, இங்க வந்துருங்க. சேர்ந்து என்னப்பா மண்டை வழுக்குது. நார்க்கட்டு கட்டுங்க.
வணக்கம் மாப்பிள.
அடுத்த ரமணமூர்த்தி சுஜாதா குடும்பத்தார்.
வச்சுக்க, வரிசையா வச்சுக்க. இல்ல இல்ல, சப்பல
அடுத்த ரமணமூர்த்தி சுஜாதா.
ஒருங்கிணைக்கும் அன்னதான அமாவாசை அன்னதான குழு தலைவர் ரமணமூர்த்திக்கு வாழ்த்து. கைதட்டுங்க எல்லாரும். இந்த அன்னச்சத்திரம் வந்ததுக்கு முதல் காரணமே வருதான். எங்களை போட்டு படுத்தி எல்லாரும் செய்தாங்க.
நாகராஜ் சூர்யா குடும்பத்தினர்.
இந்த அடிக்கிறேன்.
நாகராஜ் சூர்யா தம்பதியினர். அடுத்து வேம்பு உஷா தம்பதியினர் வாங்க. வேம்பு உஷா தம்பதியினர்.
எங்க வேமாமா எங்க?
அடுத்து வாசுகி வெங்கடேசன் குடும்பத்தார்கள் வந்தாங்களா?
அக்கா வேமாமாக்கு நீங்க வாங்கி
கே சேவகமூர்த்தி செட்டியார் குடும்பத்தார்கள்.
வர்றா வர்றா.
சேவகமூர்த்தி செட்டியார் குடும்பத்தார்கள்.
மாப்பிள்ள வேமாமா வந்துருச்சு.
ரெண்டு கலாஞ்சி கொடுத்துருப்பா.
மண்டவாணி போய் உண்டவன விஜயக்கா
வி கோவிந்தராஜன் விஜயலட்சுமி தம்பதியினர். கோவிந்தராஜன் விஜயலட்சுமி தம்பதியினர் வந்து.
ஹலோ, வந்துருச்சா?
வாசிக்கா
அடுத்து KS Rajendran நாகாபாய் தம்பதியினர் இருக்காங்களா?
வாசிக்கா எங்க? சரி சரி, யாரோ ஒரு ஆள் வாங்கிக்க.
ஐயா சரவணன் சாலினி தம்பதியினர் வந்தாங்களா? சொக்கலிங்கபுரம் குமார் குடும்பத்தினர். சொக்கலிங்கபுரம்.
ஆத்தி மூத்த
அடுத்து ஸ்ரீ சுகுமாரன் செட்டியார் குடும்பத்தினர்.
குமாரனே வாங்க.
ஐசி பாலா குடும்பத்தினர்.
மாப்பிள்ள சோனாபுரம் குமார்
அடுத்த வடை பிரகாஷ் குடும்பத்தினர். அடுத்த பட்டாவி ராமு.
கேட்டா சொல்லு.
அன்றும் இன்றும் எங்களுக்கு சங்கத்தை நடத்தி இன்றும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கும் எங்கள் மாமா முன்னாள் இளைஞர் சங்க தலைவர் இந்நாள் வழிகாட்டி.
இங்க ஏற்கனவே மண்டையில மூளை போய் முடி கொட்டி நிக்குது. ஒண்ணு இழுக்க வேணாம், நீ ஆணியே கொடுக்க வேணாம்.
அடுத்த பட்டாவி ராமு குடும்பத்தினர் பேரு.
ஆணி நான் இருந்தா தானே இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க அந்த ராஜேந்திரன்
வேற யாரும் விட்டு போயிருக்கா?
கண்ணா ரெடிமேட் வாங்க. ஐயா வேற பேரு விட்டு போயிருந்தா தயவு செய்து சொல்லுங்க. எல்லாரும் பேரும் வந்துருச்சா?
அண்ணன் நல்லா ஆடுறானே.
போயா போயா போயா.
ஒண்ணு ஒண்ணு கப்பு கொடுக்க வச்சுக்க.
வாசவி தள்ளிக்கு ஜெய் வாசவி, ஜெய் வாசவி. சிவபெருமாள் ஐயனாருக்கு, சிவபெருமாள் ஐயனாருக்கு.
வேலை முடிச்சா
அண்ணா வந்துடுறேன் வந்துடுறேன். ஒரு நிமிஷம்,
எடுக்கட்டும்டா, எடுங்கடா,
ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
நல்லா எடுங்கப்பா.
சுத்தி சுத்தி எடுப்பா.
சரியா? உன் பங்காளி முடிஞ்சு பூரா உனக்கு தாண்டா தெரியும்.
ஐயா எங்க அக்கா மேல நல்லா குலோச பார்த்துக்கியா.
நான் ராமநாகிட்ட நான் பேசிக்கிறேன், யாரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. டிவியில் பார்ப்பேன்.